என்று முக்கியமாக நம்முடைய மத்திய உள்துறை கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐயா அமித்ஷா அவர்கள் பேசியதை மறுபடியும் உங்கள்கிட்ட பத்திரிகையாளர் சந்திப்பில் பேச விரும்புகின்றோம். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல நம்முடைய மாநிலத்துடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மார்ச் முதல் வாரத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டிருக்காங்க. எதுக்கு? பாராளுமன்றத்தினுடைய மறுசீரமைப்புல தமிழகத்திற்கு அநியாயம் நடக்க போது யாரும் எனக்கு சொன்னாங்க, எனக்கு தகவல் கிடைச்சிருச்சு, அதனால உடனடியாக எல்லாம் வாங்க வாங்க 45 கட்சிகளை கூப்பிட்டுருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதம் நாங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றோம். எங்களுக்கு கடிதம் எழுதியதற்காக முதலமைச்சருக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் கடிதம் எழுதிய காரணத்தினால அதை விளக்குகின்ற கடமையும் எங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு நம்முடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மேடையில தெல்ல தெளிவாக டீலிமிட்டேஷன் மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது நடக்கும், அது நடக்கும் பொழுது எப்படி நடக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு 543 சீட் பாராளுமன்றத்தில் லோக்சபால இருக்கு, 543. இப்ப டீலிமிட்டேஷன் வரும்போது 543 என்ன சீட் வேணாலும் ஆகலாம், 600, 700, 800, 900, எந்த நம்பர் ஆனாலும் கூட விகிதாச்சார அடிப்படையில் ப்ரோ ரேட்டா 543 உதாரணத்துக்கு 800க்கு வருது அப்படின்னா ஒரு ஒரு மாநிலமும் அதே சதவீத அடிப்படையிலே அதனுடைய எம்பிக்கள் சீட்டு உயரும். இன்னைக்கு இந்தியா முழுவதும் விகிதாச்சார அடிப்படையில 543 20% உயருதுன்னா அதே ப்ரோரேட்டா அதே விகிதாச்சார அடிப்படையில எல்லா மாநிலத்தினுடைய சீட்டும் அதே அடிப்படையில உயரும். இது தெள்ள தெளிவு. அப்படி இருக்கும்பொழுது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா 1 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்கலாம். உத்தரப்பிரதேசல 45 லட்சம் 49 லட்சத்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம். தமிழகத்துல சில இடத்துல 25 லட்சத்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம். அதாவது உயர்ந்த பின்பும் கூட. அதை தெல்ல தெளிவாக, அந்த மைக் கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்ல வேணாம். அதை தெல்ல தெளிவாக நம்முடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் விகிதாச்சார அடிப்படையில புரோரேட்டா அடிப்படையில தான் சீட்டுகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று சொன்ன பிறகு இதை 2024 தேர்தல் பிரச்சாரத்தில் ஆந்திர பிரதேஷ் தெலங்கானால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காங்கிரஸ் எண்ணம் பலிக்காது, மக்கள் தொகை அடிப்படையில் நாங்க சீட்டை கொடுக்க போறோங்கிற எண்ணம் பலிக்காது என்பதையும் பிரதமர் அங்க தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு நான் கேட்க விரும்புறேன், யாரு உங்களுக்கு சொன்னாங்க? இல்ல எனக்கு யாரோ சொன்னாங்க 848 சீட்டுன்னு சொன்னாங்க. யாரு சொன்னாங்க? தமிழ்நாட்டுக்கு 22 சீட் அதிகமாகணும், ஆனா 10 சீட்டு தான் அதிகமாக போகுது, 12 சீட்டு கம்மியாக போகுது, யார் சொன்னாங்க? இன்னைக்கு மேடையில நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம், நீங்க தெளிவு பண்ணுங்க, உங்களுக்கு இந்த தகவலை கொடுத்தது யார்? அப்படி நீங்க அந்த தகவலை யார் கொடுத்தாங்கன்னு சொல்லல அப்படின்னா ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தவறான ஒரு தகவலை மக்கள் மன்றத்தில் தெரிவிக்கலாமா, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைக்கலாமா அப்படிங்கிற கேள்வியும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்கள் வைக்கிறோம். இது முக்கியமானது, முதன்மையானது. மிச்சதெல்லாம் அமித்ஷாஜி அவருடைய பேச்சை நீங்க கேட்டீங்க. எந்த அளவுக்கு யூபிஏ காலகட்டத்தில் 2004 இருந்து 14 வரை நிதி கொடுத்திருக்கோம், நேரடி நிதி பகிர்வு, திட்டங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதி மோடி ஐயா காலகட்டத்தில் 5 மடங்கு உயர்ந்திருக்கிறது நேரடி நிதி பகிர்வு. யூபிஏ 10 வருஷத்துக்கும் மோடி ஐயா கொடுக்கக்கூடிய 5 வருஷத்துக்கும் டெவல்யூஷன் கிராண்ட் எய்டு 5 மடங்கு உயர்ந்திருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது எப்படி மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை ஏன் வைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியும் அமித்ஷா அவர்கள் வைத்திருக்கிறார். அதற்கான புள்ளி விவரம் எல்லாம் அமித்ஷாஜி கொடுத்தாங்க, அதை நீங்க பாத்தீங்க. அடுத்தது எனக்கு தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய 2வது ஆண்டு துவக்கத்துல விழா நடந்திருக்கு. சகோதரர் விஜய் அவர்கள் வந்து பேசும்பொழுது மத்திய அரசு மாநில அரசு ரெண்டையும் குறை சொல்லியிருக்கிறாங்க. What bro, why bro, ஏன் ப்ரோ நீங்க உங்களுக்குள்ள எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க. நான் விஜய் அவர்கள் கேட்கிறேன், Practice what you preach bro, why bro telling lies? இது சகோதரர் விஜய் அவர்களுக்கு நான் சொல்றேன், உங்க குழந்தைக்கு 3 மொழி, நீங்க நடத்துகின்ற விஜய் வித்யாசிரம் பள்ளியில 3 மொழி, ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் குழந்தைங்களுக்கு 2 மொழி. What bro, practice what you preach bro. அதாவது சொன்னதை நீங்க என்ன வாழ்க்கையில நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க ப்ரோ அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகின்றேன். அதே நேரத்தில் கையெழுத்து இயக்கம் கெட் அவுட், கெட் அவுட்னு ஆரம்பிக்கிறாரு பிரசாந்த் கிஷோர். விஜய் அவரை பார்த்து கெட் அவுட்னு அவரே சொல்றாரு. இதோட ஆச்சரியம் இந்தியாவிலே பார்த்ததில்லை. கெட் அவுட் ஆரம்பிச்சு ஒரு நிமிஷத்துல அருமை அண்ணன் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பக்கத்துல இருக்கிறாங்க, எல்லாம் கெட் அவுட்னு கையெழுத்து போடுங்க. உடனே ஆதவ் அர்ஜுன் அவர் கையெழுத்து போடுறாரு, அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர் கையெழுத்து போடுறாரு, உடனே பிரசாந்த் கிஷோர் அவர் நான் கெட் அவுட்னு சொல்லிட்டு கையெழுத்து போடாம எஸ்கேப் ஆகி போயிட்டார். அதனால இந்த கெட் அவுட் ஆரம்பித்த 30 செகண்ட்லயே இந்த கெட் அவுட்டுக்கான என்ன மரியாதை என்பது விஜய் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய சகோதரர் பிரசாந்த் கிஷோர் அவருடைய நடவடிக்கை நமக்கு காண்பித்து கொடுத்துருச்சு. அதனால இந்த கெட் அவுட் இதெல்லாம் வந்து ஒரு காரணத்திற்காக இருக்க வேண்டும். எங்கேயும் யாரும் எந்த மொழியும் திணிக்கல. அதனால practice what you preach bro, what bro, நீங்களே ஸ்டேஜ்ல ப்ரோ ப்ரோன்னு பொய் சொல்லாமா ப்ரோ? அதனால அருமை சகோதரர் விஜய் அவர்கள் இதை செய்ய வேண்டாம் என்று அன்போடு வலியுறுத்தி அதன் பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும் கேள்வி.
தவெக மாநாட்டுல வந்து பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, தவெக வெற்றி பெற்றா நான் தோனியை போல நான் பிரபலமாவேன் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஹேஷ்டேக் போட்டு
ஏன்னா அவரும் பீகார்ல இருந்து வந்ததுனால, தோனி பீகார், இவரும் பீகார்ங்கிறதுனால தோனிக்கு அப்புறம் நான் தான்.
ஆனா தோனி அவர்கள், ஆனா தப்பு இல்லைண்ணே, பீகார்ல இருந்து ஒருத்தவங்க வர்றாங்க, தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரு பேர் கிடைக்குது, சந்தோஷம் தான், எல்லாம் இந்தியர்கள் தானே, நமக்கு எதாவது தமிழர்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொள்றோம்ல, நம்ம யாரையும் நிராகரிக்கக்கூடிய தமிழர்கள் இல்லையே. தமிழ்நாட்டுக்கு நல்லது யார் பண்ணாலும் ஏத்துக்கிறோம். பிரசாந்த் கிஷோர் அண்ணனுக்கு ஒரே ஒரு கேள்வி, ஏனே டிஎம்கே கொண்டு வந்து உட்கார வச்சீங்க, நீங்க இவ்வளவு பேச்சு பேசுறீங்க, நானும் தோனியை போல் புகழ் பெற வேண்டும், நானும் பீகார் ஜார்க்கண்ட்ல இருந்து வந்திருக்கேன்னு சொல்ற பிரசாந்த் கிஷோர் அண்ணன் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்தீங்க? அதற்காக மக்கள் எப்போதும் உங்களை மன்னிக்க மாட்டாங்க, அது உண்மை. தனிப்பட்ட முறையில உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனை? தனிப்பட்ட முறையில இன்னொரு மாநிலத்திலிருந்து வர்றீங்க, தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று எந்த வேலையை நீங்க செஞ்சாலும் இந்தியாவில் யாராக இருந்தாலும் தமிழர்கள் திரும்ப அந்த மரியாதையை கொடுக்கத்தான் போறாங்க. கிளாசிக் உதாரணம் தோனி அவர்கள். மொழி தெரியாம வந்தாங்க, சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆடினாங்க, முழு தமிழ்நாடும் நம்முடைய வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதனாலதான் ஏற்றுக்கொண்டு நினைக்காதீங்க, நல்லது பண்ணுங்க, எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறோம்.
கவுன்சிலர்கள் செய்தியாளர்கள் மீது தாக்குதல்.
அது வன்மையா கண்டிக்கிறாங்கன்னா குமுதம் உடைய நிருபர் அந்த புகைப்படத்தை பார்த்தேன். அதனாலதான் நம்ம செக்யூரிட்டியை கொடுத்தோங்கண்ணா. இந்த பேரா நீங்க லாஸ்ட் டைம் கேட்டீங்க எதுக்கு சென்ட்ரல் செக்யூரிட்டி கொடுத்தீங்க, அந்த பஞ்சாயத்து வரக்கூடாதுன்னு. அதனால தயவு செய்து சென்ட்ரல் கவர்மெண்ட் செக்யூரிட்டி CRPF பயன்படுத்துங்க. ஹைலி ட்ரெயின்டு, ரொம்ப நாசுக்கா நாகரிகமா நடந்துக்குவாங்க. அவங்கள VVIP பெட்டாலியன்ல இருந்து வர்றாங்க. இந்த CRPF உடைய செக்யூரிட்டி யாரு நம்முடைய சகோதரர்கள் வர்றாங்களோ அவங்க ஸ்பெஷலி ட்ரெயின்டு, ஒரு கிரௌடை ஹேண்டில் பண்ணணும், அதே மரியாதையோடு நடத்தணும், வரக்கூடிய மக்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பத்திரிகை நண்பர்களுக்கும் அந்த மரியாதை சுதந்திரம் கொடுக்கணும் அப்படிங்கிற ட்ரெயின் ஆனவங்க. அதனாலதான் உங்களுக்கு அது கொடுத்துருக்கனால நான் பவுன்சர்ஸ் எல்லாமே நான் தவறா சொல்லல, அவங்களுக்கு தெரியாது, செய்தியாளர்களாலும் கூட சில இடத்துல தெரியாதனால இது வன்மையா கண்டிக்க வேண்டிய விஷயம். அதனால தயவு செஞ்சு கவனம் கொடுங்க. ஏன்னா நீங்க பத்திரிகை பத்திரிகைங்கிறீங்க, பத்திரிகை வரணுங்கிறீங்க, முதலா வரணுங்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சியை முதல் நிகழ்ச்சி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி தான் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் கட்சி அலுவலகத்தையே நம்ம திறந்து வைக்கிறோம். அந்த அளவு பத்திரிகையாளர் மீது நாம் நம்பிக்கை கொடுக்கும் பொழுது, மரியாதை கொடுக்கும் பொழுது நம்முடைய நடத்தையும் அப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன்.
2026ல திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு.
பலமான கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? ஏதாவது கூட்டணி பத்தி பேசுங்க.
<laughs> அண்ணா, இன்னைக்கு அமைச்சர் அவர்கள் சிவராத்திரி, மகா சிவராத்திரி ஈஷாக்கு போறாங்க. எங்களுக்கும் இந்த அற்புதமான நாளில 3 கட்டிடத்தையும் திறந்து வைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தோம். திறந்து வைக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு 3 கட்டிடத்தையும் திறந்து வச்சிருக்காங்க. அமித்ஷாஜி அவர்கள் மிக தெளிவா சொன்னாங்க, எதற்காக திமுக வெளியே போகணும்? வெரி கிளியர், ஆன்டி நேஷனலா இருக்கிறாங்க, ஆன்டி பீப்புளா இருக்கிறாங்க, மக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க, பாரத நாட்டுக்கு எதிராக இருக்கிறாங்க, அவங்களுடைய நடவடிக்கை. அதனால் நிச்சயமாக 2026 பொறுத்தவரை எல்லோரும் யாரெல்லாம் நினைக்கிறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க, என்டிஏ பவருக்கு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆந்திரா உதாரணம் கொடுத்தாங்க, பல இடத்தை கொடுத்தாங்க. நிச்சயமாக நம்பிக்கை இருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஒருமித்த கருத்துல. இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு. இன்னைக்கு காலையில கூட நீங்க பாருங்க, அண்ணன் ஜி.கே. மணி அவருடைய இல்ல திருமண விழா நடந்து கொண்டிருக்கிறது. அமித்ஷாஜி அவங்களால போக முடியல, லேட்டா தான் வந்தாங்க. என்னை அனுப்பியிருந்தார், நீ போயிட்டு வாப்பான்னு. காலையில சேலம் போய் அவருடைய முகூர்த்தத்துல கலந்து கொண்டு வந்து தொலைபேசி மூலமாக அமித்ஷா அவர்கள் ஜி.கே. மணி ஐயாவுக்கு தொடர்பு கொண்டு வாழ்த்து சொன்னாங்க. அதனால எப்பொழுதுமே பரஸ்பரமான ஒரு நல்ல சூழ்நிலை தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறது. வருகின்ற காலத்துல ஒருமித்த கருத்தோடு யார் வந்தாலும் இணைந்து நாங்கள் பயணிக்க தயார்.
முதல்வர் வேட்பாளரா யாரு இருப்பாங்க? ஏன்னா ஒரு மாற்றம் வரும்போது ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து முன்னிலைப்படுத்தி அவங்கள வந்து லீட் பண்ணுவாங்க. 2014ல மோடி அவர் பிஎம் கேண்டிடேட்டா. இப்ப என்டிஏ வந்து ஒருவேளை இங்க நீங்க யார் சிஎம் கேண்டிடேட்டா?
நியாயமான கேள்வியா அண்ணா? நியாயமான கேள்வி அண்ணா, நியாயமான கேள்விதான் அண்ணா. உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் நான் குறைஞ்ச மதிப்பில்லை, மக்கள் எதிர்பார்ப்பாங்க யாரை நாங்க நம்புறது, யார் எங்களோட இருப்பாங்கன்னு. நேரமும் காலமும் இருக்கிறது. வரும்பொழுது கண்டிப்பா நீங்க கேட்கிற கேள்விக்கு நாங்க பதில் சொல்லணும். எலெக்ஷன் காலகட்டத்தில் சொல்லணும், எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்லணும். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி டெல்லி எல்லாம் நீங்க பாத்திருக்கீங்க, பல இடத்துல கட்சி பிரதமர் அவர்களை முன்னிறுத்தி பிரதமருடைய ஆட்சியை கொண்டு வருவதற்காகத்தான் கட்சி பல இடத்துல போராடி கொண்டிருக்கின்றோம். அதுவும் பிஜேபியினுடைய மாடல். சரியான நேரத்துல தலைவர்கள் பேசுவாங்க.
ஏடிஎம்கே கூட்டணி
ஆனா இன்னொரு கட்சி அவங்க கூட்டணி அவங்க எப்படி பயணம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொன்னா அது தப்பா போயிருங்கன்னா, அந்தந்த கட்சியினுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அவங்க முடிவு செய்யும்.
தமிழகத்தில் முக்கியமான கட்சிகளோட நம்ம கூட்டணி ஏதாவது
ஆனா இன்னைக்கு என்டிஏ இருக்கு, வலிமையா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு, வளர்ந்துகிட்டு இருக்கு, எல்லாரும் பாசத்தோடு ஒன்றா இருக்கும். வருகின்ற காலத்துல ஒருமித்த கருத்தோடு நீங்க பாப்பீங்க என்டிஏ என்கின்ற வார்த்தை. ஆனா அது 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 சொல்றதுக்கான நேரமும் காலமும் இன்னும் நிறைய இருக்கு. எலெக்ஷனுக்கு ஏதோ ஒரு காலம் இருக்கு. அதனால திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் தெளிவா சொல்லியிருக்காங்க. என்டிஏ பவருக்கு வரணும் தெளிவா சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நம்ம எல்லோரும் சொல்லுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு என்டிஏ நம்ம பார்ட்னர் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அதனால வருகின்ற காலத்துல பாப்பீங்க.
வாய்ப்பு இருக்குமா ஒருவேளை ஏடிஎம்கே இணையும்?
அண்ணா டைம் இருக்கு, நேரம் இருக்கு, காலம் இருக்கு, ஒருமித்த கருத்தோடு இருக்கணும்.
இல்ல because minister வந்து ரிப்பீட்டடா என்டிஏன்னு தான் சொன்னார்.
என்டிஏ தான் சொன்னேன் Madam.
He didn't get into BJP.
நானும் என்னோட பேச்சுல என்டிஏ தான் மேடம் சொன்னேன். ஏன்னா 2024 நம்ம என்டிஏ தானே சொன்னோம். ஏன்னா 2024 என்டிஏ இருந்துச்சு இல்லைங்க, 2024 லோக்சபா என்டிஏ இருந்துச்சு, 2026 என்டிஏ இருக்க போகுது. இப்ப நீங்க கேட்கிற கேள்வி என்டிஏல யார் இருப்பாங்க, அதான் உங்களுடைய கேள்வி. என்டிஏல யார் இருப்பாங்க? நேரம் காலம் வரும்போது நாம் பேசுவோம்.
டிவிகேல பிரசாந்த் கிஷோர் ஸ்ட்ராட்டஜி நான் பிஜேபிக்கு
அண்ணே நான் யாரை பத்தியும் நான் தவறா தப்பா சொல்ற ஆள் இல்லைங்கன்னா, எல்லோரும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, பவர் இருக்கு. அது பிரசாந்த் கிஷோர் அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்துல சுனில் கனுகுலுன்னு ஒருத்தர் இருக்கார் அவராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நான் எப்பவுமே வெளியிருந்து பார்க்கக்கூடிய ஆளுமைகள். நிறைய அவங்களுக்கு அரசியல் தெரியும். நான் சும்மா போற போக்கில் அப்படியே தேரை வாரி இறைக்க விரும்பல, தெரியும்.
அதே நேரத்துல எந்த அளவுக்கு தெரியும் அது எனக்கு தெரியாது. ஏன்னா நாம களத்துல இருக்கோம், கூட இருக்கோம், கீழே இருக்கோம், சுத்திக்கிட்டு இருக்கோம். நமக்கு எந்த அளவுக்கு தெரியும், அவர்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும். ஒரு டீம் போட்டு வேலை பார்க்குறீங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பசங்களையும் ரெக்ரூட் பண்ணி தமிழ்நாட்டில் வேலை பாருன்னு டீம் வச்சிருக்காங்க. சோ அந்த பசங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் எனக்கு தெரியும். அதனால யாரையும் நான் குறைச்சு மதிப்பிடல. அதே நேரத்துல களத்தில் இருக்கக்கூடிய ஒரு தண்டனையும் தொண்டனையும் தலைவனையும் குறைச்சு மதிப்பிடாதீங்கன்னு நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட சொல்றேன். ஏன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அரசியல் களத்துல இறங்கும் பொழுதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். பீகார் கடுமையான அரசியல் களம், எளிதான ஒரு களம் இல்ல, ஜாதி அரசியல் நிறைந்திருக்கக்கூடிய களம். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அங்க போயிருக்கிறாங்க, நின்னா நான் யாரையும் குறைச்செல்லாம் மதிப்பில்லை. வருகின்ற காலத்துல பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வளர்வார்களா, ஜனசுராஜ் வளருமான்னு தொடர்ந்து பார்க்கணும். ஆனா இந்த முறை நடக்கக்கூடிய பீகார் தேர்தலையும் என்டிஏ தான் ஜெயிக்க போகுது. எழுதி வச்சுக்கோங்க, என்டிஏ will win. BJP கடந்த முறையை போல பெரிய அளவுல பிஜேபி அங்க எம்எல்ஏக்களை பெற போறோம். இன்னைக்கு நான் சொல்றதை எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு முன்னாடி நடக்கத்தான் போகுது. களத்துல பிரசாந்த் கிஷோர் அவருடைய ஜனசுவராஜ் இருக்கத்தான் போகுது. தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்க பார்க்கத்தான் போறீங்க. பிரசாந்த் கிஷோருடைய கட்சி இருக்கும், பிஜேபி இருக்கும், யார் அதிகமா ஜெயிப்பாங்கன்னு பாருங்க. அதனால் லாங் ஸ்டாண்டிங்கா பாலிடிக்ஸ்ல நிக்கணும். 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கழிச்சு சில பேருக்கு வாய்ப்பு வரும். அதனால எல்லோருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்தனால கேம் மாறும். கோச் முக்கியமா, கேப்டன் முக்கியமா, பிளேயர் முக்கியமா? எப்பொழுதுமே player first, captain second, coach third, spectator fourth.
அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைங்கிறது ஒரு பொதுவான கருத்து. அதை இன்னைக்கு முதல் முறையா நடிகர் விஜய் பேசியிருக்காரு. அந்த கருத்து.
ஆனா நிரந்தர எதிரியும் நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் கூட ஒரு கட்சி கொள்கை அடிப்படையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரி இருக்கிறான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி சொல்லும் பொழுது நாங்களும் காங்கிரசும் இன்னைக்கு எதிரியா இருக்கோம், நாளைக்கு நண்பாக முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்முடைய சித்தாந்தங்கள் வேறு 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 வேறு, மக்கள் பார்த்து ஓட்டு போடுறாங்க. அதே போல நாங்களும் பல கட்சிகளும் ஒன்றாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. சில இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு நாட்டினுடைய நலனுக்காக அது நடந்திருக்கு. 99 2004 என்டி ஆட்சி, அடல் பிகாரி வாஜ்பேயினுடைய ஆட்சி நடந்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல. அதனால் நிரந்தர எதிரி நிரந்தர நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா இடத்திலும் பொருந்தாது என்பது என்னுடைய கருத்து. ஆனா இன்னைக்கு சில கட்சிகள் வந்து தொண்டரை சேர்த்தறதுக்கு டம்ளரும் தட்டும் கொடுக்குறாங்க. எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர்லாம் பார்த்தேன். சில கட்சிகள் இவங்க பர்த்டே அவங்க பர்த்டேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இந்த டப்பாலாம் தூக்கிட்டு வந்து வீட்டுல போட்டு வைக்கிறாங்க. ஸோ எதுக்குன்னா எல்லாம் எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் ப்ரீலோட் பண்ணிடுவோம் அப்படின்னு. இதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்கன்னா இதெல்லாம் மக்கள் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் இதை வச்சுதான் ஓட்டு போட்டு நாங்க ஜெயிக்க போறோம்னு திமுக உட்பட எந்த கட்சி நினைத்தாலும் மக்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள போவதில்லை. அதான் எங்களுடைய கருத்து.
அண்ணாமலை வந்து ஒரு கூட்டத்துல வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி இழிவா பேசுற மாதிரி ஒருமையில பேசுறேன்னு சொல்லி நடிக்கிறதுனால அந்த இளைஞர் கூட்டத்துல வந்து கெட் அவுட் மோடின்னு நிறைய பேர் ஒரு கோஷம் போட்டாங்க.
அதுக்கு பதிலடி அதான் நான் என்ன சொன்னேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லணும். ஏன்னா ஒரு மேடையில் என்ன சொன்னாரு, நாங்க இப்படியே போச்சுன்னா தமிழ்நாட்டுல கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். கரூர்ல நான் பேசியதற்கு 2 நாட்களுக்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க. அடுத்த நான் மேடையில கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்னை பேசின ஒருமையில பேசினதை பாத்தீங்களானே, அதை நீங்க பார்க்கணும். ஒரு கல்வி அமைச்சர் ஒரு பேட்டை ரவுடியா பேசினார்னா எப்படி? அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். என்னை பத்தி கல்வி அமைச்சர் பேசியிருப்பார் ஒரு 7 நிமிஷம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டை ரவுடி அந்த மாதிரி பேச மாட்டான். பேட்டை ரவுடி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு கல்வி அமைச்சர் ஒருத்தரை பத்தி எப்படி பேசலாம், தமிழ்நாட்டில் கூடிய குடிமகன். அதெல்லாம் நீங்க பார்க்கணும், ரொம்ப முக்கியம்.
அதனாலதான் தெளிவா கரூர் மேடையில சொன்னேன், முதல் 50% அண்ணாமலையா பேசுறேன், அடுத்த 50% திராவிட கட்சிகள் பாணியில அவங்களுக்கு பதில் சொல்ல போறேன். ஆனா தாய்மார்கள் யாரும் என்னை தப்பா நினைச்ச கூடாது, பேச்சுல சொல்லிட்டு ஆரம்பிச்சேன். உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன சொன்னோம், நீங்க சொன்னீங்கல்ல சொல்லி பாருங்க. அவருக்கு பயம், சப்போர்ட்டுக்கு 500 பேர்த்த கூட்டு வந்தார். அவர் தனியா சொன்னா மாட்டிக்குவாங்க. 500 சின்ன பசங்களை பின்னாடி உட்கார வச்சுட்டு எல்லாம் கெட் அவுட் மோடின்னு சொல்லுங்க அப்படின்னு அந்த சின்ன பசங்க இளைஞரணின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி உட்காந்து திமுக கெட் அவுட் மோடினாங்க. அதுக்கு பதிலடி என்ன, 24 மணி நேரம் டைம் கொடுத்தோம். கெட் அவுட் மோடின்னு எல்லாம் சொல்லுங்க. இளைஞரணி, டிஎம்கே அபிஷியல் IT wing எல்லாம் இணைஞ்சு எல்லாம் கெட் அவுட் மோடின்னு ஹேஷ்டாக் போட்டோம். எவ்வளவு? 2,80,000. அடுத்த 24 மணி நேரம் இல்ல, காலையில 6 மணிக்கு கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிச்சோம். 3:27க்கு 10வது லட்சம், 1 million, 6 AM to 3:31 PM, 3:27 PM, 1 million, 10 லட்சம் கெட் அவுட் ஸ்டாலின். ஆனால் நாங்க இது வந்து ஒரு அளவுகோலா சொல்லிங்கன்னா உங்களுக்கு உங்க பாணியில நாங்க பதிலடி கொடுக்க ஆரம்பிப்போம். இனி கையெழுத்து இயக்கத்தை பாருங்க, எந்த அளவுக்கு மேசிவா பிஜேபி களத்துல இருக்கும். மார்ச் 22 தேதியை குறிச்சு வச்சுங்க, திருச்சியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுக்கூட்டம், தமிழகத்துல குறிப்பாக தமிழை வளர்க்கக்கூடிய மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லி நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி 22ஆம் தேதி திருச்சியில் நடக்க இருக்கிறோம். அந்த கூட்டத்தை பாருங்க, கிரவுண்ட்லயும் பாருங்க, சமூக வலைதளத்துல பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஈக்குவல்னு சொல்ல மாட்டோம், அவர்களை விட ஒரு படி மேல போய் நாங்க பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சோம். இல்லாட்டி அவங்க திருந்த மாட்டாங்க, இப்படியே பேசுவாங்க, 29 பைசா மோடிம்பாங்க. அவர்களுக்கு அவங்க பாணியில பேசினா மட்டும்தான் அவர்களுக்கு புரியும். அதே மருந்து எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறோம்.
ஏற்கனவே ஒரு முறை அமைச்சர் ரகுபதி பேசியிருந்தார், பேட்டை ரவுடி போல் அமைச்சர் ரகுபதி பேசினார், கல்வி அமைச்சர் பேட்டை ரவுடி போல் பேசினார்.
அண்ணா பீச்சை பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க அண்ணே. நான் சொல்றதுல அண்ணனுக்கு உடன்பாடு இல்லைன்னா கல்வி அமைச்சர் பேசினதை ஒருத்தர் இருக்கா, ஒருத்த வர்றா, ஒருத்த போனா, ஒருத்த சுத்துறா, இது பேட்டை ரவுடி இல்லையா? கல்வி அமைச்சர் வந்து கல்வி அமைச்சர் அப்படின்னா இன்டர்னல் மீட்டிங்ல நீங்க எப்படி பேசுவீங்க? அப்ப குழந்தைகளுக்கு என்ன ஒரு நாகரிகமான ஒரு கலாச்சாரத்தை நீங்க உருவாக்கி கொடுப்பீங்க? கல்வி அமைச்சர் அவங்களுடைய மொழி, அவங்களுடைய பாஷை, அவங்க பேசுற விதம் எல்லாம் தொடர்ந்து ஒரு ஒரு அமைச்சர் ரகுபதி அவங்க என்ன சொல்றாங்க, 2024ல அவங்க ஆட்சிக்கு வருவாங்களாமா 2024 டெல்லியில ஃபர்ஸ்ட் திகார் சிறைக்கு போறது நானாமா. வெக்கமா இல்லையா? இது வந்து யார் சொல்றாங்க? லஞ்ச ஒழிப்புத்துறை சிறைத்துறையினுடைய அமைச்சர் ஃபர்ஸ்ட் நான் திகார் சிறைக்கு போகணுமா? இதெல்லாம் பேசினா பேட்டை ரவுடி இல்லையாங்கம்மா? அதனால நான் அவர்களுக்கு அவங்க உங்ககிட்ட நான் நீங்க அன்பானவர்கள், மரியாதையானவங்க, உங்களுக்கு நான் 5 மடங்கு மரியாதை கொடுக்குறேன். ஏன்னா அது கடமை. அந்த மாதிரி தப்பானவர்களுக்கு அவங்க பாஷையில் நான் பேசல, எதுக்காக நான் அதிகாரத்துல இருக்கணும், பொறுப்புல இருக்கணும்?
கல்வித்துறைக்கு ஒரு பொற்காலம் வந்து அன்பில் மகேஷ்
அவர்களுக்கான மாற்றா வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இப்படி பேசலாமா அப்படின்னு.
அண்ணா எல்லா யங்ஸ்டர்ஸும் நான் பேசுனதை தப்புன்னு ஒருத்தர் கூட சொல்லிங்கண்ணா. எல்லாருமே விரும்புறாங்க. காரணம் என்னன்னா, அண்ணா நீங்க தப்பா எதுவும் பேசலையே, அவர் மோடியை பத்தி தப்பா சொல்றாரு, மோடியினுடைய தாயை பத்தி தப்பா சொல்லிருக்காங்க, நீங்க பதிலடி கொடுக்குறீங்க. அவங்களுக்கு நீங்க சொல்றீங்க, சொல்லி பாருங்க. அது தெளிவா நீங்க மேடையில சொல்லிட்டு சொல்றீங்க. இல்ல எந்த இளைஞர்கள் என்ன கோவப்பட போறாங்க? எல்லா இளைஞர்களுக்கும் தெரியும், சில இடத்துல முள்ள முள்ளால தாங்க எடுக்கணும். பார்க்கடலை கடந்த பொழுது சிவபெருமான் எதுக்குன்னு விஷத்தை குடிச்சார்? விஷம்னு தெரிஞ்சு ஏன் குடிச்சார்? சில பேர் அந்த விஷத்தை குடிச்சுதான் ஆகணும். அதுலதான் இருக்கணும் தவிர ஒரு தனி மனிதனுக்கு நான் கொடுக்கக்கூடிய மரியாதை எப்பொழுதும் எங்கேயும் நான் குறைக்க போவதில்லை. நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் திரும்ப அந்த வார்த்தையை பயன்படுத்தினா நானும் திரும்ப நான் சொன்ன அதே ரீதியில தான் பதில் சொல்லுவேன். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க. இல்ல விஜய் அவர்கள் ப்ரோன்னு சொன்னார், அவருக்கு நான் திரும்ப ப்ரோன்னு சொன்னேன். Practice what you preach bro. மரியாதையா சொன்னாரு, மரியாதையா பதில் சொல்ல வேண்டியது என் கடமை. மரியாதை கொடுக்குறாரு, மரியாதை வாங்கிக்கிறாரு. நாகரிகமான அரசியல் நோக்கி போகணும்னு நினைக்கிறார், நானும் நாகரிகமான அரசியல் நோக்கி போகணும்னு நினைக்கிறேன். பட் இவங்க அப்படி பேசலையா?
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் சொல்லக்கூடிய
வந்து கல்வித்துறைக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லி
பொற்காலமா போர்க்காலமானே? இன்னைக்கு கல்வித்துறையில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் கத்திய தூக்கிட்டு வந்து சண்டை தான் போடல, போர்க்காலம். அதாவது ஒரு ஒரு பள்ளியில பாலிய சீண்டல் பாக்குறோம், அதிகமாயிருச்சு. அமித்ஷாஜி அந்த ரெக்கார்டோட வந்தாங்க, எவ்வளவு நடந்திருக்கு கையில அந்த பேப்பர் பாத்தீங்க காமிச்சாங்க. பாலிய சீண்டல் ஒரு ஒரு பள்ளியில தரம் குறைந்திருக்குது, மரத்துக்கு கீழே மக்கள் உட்கார்ந்து படிக்கிறாங்க. அவருடைய சொந்த மாவட்டத்துல எப்படி எந்த அடிப்படையில இவர் டி ஷர்ட்டை போட்டுட்டு போய் ஒரு கிரிக்கெட் மேட்ச் விளையாண்டு இவர் பேட்டை தூக்கி, அவருடைய மகனுக்கு பொற்காலம், பிரெஞ்சு படிக்கிறார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய மகனுக்கு பொற்காலம், தனியார் பள்ளிகளுக்கு பொற்காலம், 3 மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிகளுக்கு பொற்காலம், சன்சைன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு பொற்காலம், 3 வருஷத்துக்கு ஒரு முறை ரெனியூவல் இருந்ததை வருஷத்துக்கு ஒரு முறை மாத்தி 5 லட்சம் ரூபாய் வாங்குற அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு பொற்காலம். ஆனா அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய 52 லட்சம் மாணவர்களுக்கு பொற்காலம் இல்லைங்க.
சார், 5ஆம் தேதி திமுக நடத்துற அனைத்து கட்சி கூட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி கலந்து கொள்ளுமா?
அண்ணா கலந்து கொள்ளும் கடிதம் எனக்கு தான் அனுப்பிச்சிருக்காரு, கு அண்ணாமலைன்னு போட்டு எனக்கு அனுப்பிச்சிருக்காரு, நீங்க வாங்கன்னு கூப்பிட்டுருக்காரு. கலந்து கொள்வோம் சொல்றதை விட நான் கேட்கிற முதல் கேள்வி என்னங்க ஐயா பிரச்சனைன்னு கேட்கிறேன். இன்னைக்கு நான் பதில் கடிதம் நாளை காலையில எழுதுறேங்க. ஐயா கடிதம் போட்டீங்க, இதெல்லாம் கருத்து சொன்னீங்க, பதில் பாருங்க ஐயா, கடிதத்திலேயே உங்களுக்கு தெளிவுபடுத்திடணுமே. எதுக்கு 45 கட்சிக்காரங்களை கூப்பிட்டு நீங்க உங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணி 45 கட்சி நேரத்தை வேஸ்ட் பண்ணி வடை பஜ்ஜி டீ போண்டாலாம் உங்களை போன்று என்னை போன்று வரி கட்டுறவங்க தலையில சுமத்தி அந்த டீ பஜ்ஜி போண்டாலாம் நீங்கள் நானும் வரி தானே கட்டுறோம், கிளாரிஃபை பண்ணிட்டோம், புரோரேட்டான்னு சொல்லிட்டோம், விகிதாச்சாரம்னு சொல்லிட்டோம். அதை தாண்டி இல்லப்பா சும்மா வாங்க அந்த கிரிக்கெட் மேட்ச் விராட் கோலி பத்தி பேசணும்னா சும்மா போயிட்டு வரேன், விராட் கோலி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நல்லா ஆடினாருன்னு முதலமைச்சர் சொன்னா கேட்க போறேன். ஆனா டீலிமிட்டேஷன் பத்தி பேசுறதுக்கு என்ன மேட்டர் இருக்கு?
கடைசி கேள்வி.
ஆனா எங்களுடைய நம்பர் 1 ப்ரையாரிட்டி கோயம்புத்தூருக்கு ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் நம்பர் 1 ப்ரையாரிட்டி. அது நடந்தா எல்லாம் நடந்துருங்கண்ணா. அதற்கான வேலைகள் மிக வேகமாக ஆரம்பித்திருக்கின்றார்கள். கண்டினியூஸ் ஃபாலோப்ல இருக்கும். அது இப்ப இருக்கக்கூடிய விமான போக்குவரத்து அமைச்சர் வேகமாக செயல்படக்கூடியவர். எப்படி ஜோதிராதித்ய சிந்தியா அவங்க வேகமாக செயல்பட்டாங்களோ அதே போல இளமையானவர் ராம்மோகன் அவர்கள் மிக வேகமாக செயல்படுறாங்க. மிக வேகமாக கோயம்புத்தூருக்கு கொடுப்பது எங்களுடைய ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி, கட்டாயமா கொடுக்கணும்.
ஒரே கொஸ்டின், சிஎம் எதிர்ப்பு பட்டியல தொகுதிகள் குறையும்னு சொல்றாரு. நீங்க எதிர்பார்த்த தொகுதிகள் கூடும்னு.
அண்ணா இல்ல மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்றேன், நல்லா கேட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். அண்ணா எனக்கு இந்தியாவுக்கு 543, 543, சரி 540 விட்டலானே. எனக்கு 200 தொகுதின்னு வச்சுக்கலாம், 200 எம்பி எனக்கு இந்தியாவில் இருக்கான்னு வச்சுக்கலாம். அது 20% இன்க்ரீஸ் ஆச்சுன்னா 240 எம்பி வருவாங்களானே. அமித்ஷாஜி என்ன சொல்றாரு, ஒரு ஒரு மாநிலத்துல 20% அதிகமாகும். சோ ப்ரோரேட்டா எல்லா மாநிலமும் விகிதாச்சார அடிப்படையில் it will increase. So எங்கேயும் யாருக்கும் ஓ தமிழ்நாடு 33% உயர்ந்துச்சு, ஆனா பீகார் 67% உயர்ந்துச்சு, அது நடக்காது. புரோரேட்டா எல்லாம் அப்படி இருக்கும் பொழுது இன்னும் பிரச்சனை இருக்கும். ஏன்னா இன்னைக்கு மேல என்ன கேட்கறாங்க, 1 லட்சம் மக்கள் தொகைக்கு ஒரு எம்பி, 22 லட்சம் மக்கள் தொகைக்கு ஒரு எம்பி, 45 லட்சம் மக்கள் தொகைக்கு ஒரு எம்பியா, மறுபடியும் அது கண்டினியூ ஆகத்தானே போகும். அது 45 லட்சமா இருக்காது, 30 லட்சத்துக்கு ஒரு எம்பி, 17 லட்சத்துக்கு ஒரு எம்பி, 1,10,000 பேருக்கு ஒரு எம்பி. சோ விகிதாச்சார அடிப்படையில் இன்க்ரீஸ் ஆகிறதுனால யாருக்கும் அநியாயம் நடக்காது என்பதை தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க.
பேசிக்கா சதர்ன் ஸ்டேட்ஸ்ல வந்து இப்போ வந்து MP representation is very less compared to the Bengal state. So இதே situation will continue.
Madam, now you are making a new argument. Madam.
Argument is, we are only saying the current 543 is fixed on 1971 census, madam. So now new census conduct பண்ணதுக்கு அப்புறம் நாம இந்த புதிய ஒரு எண்ணிக்கையை ஃபிக்ஸ் பண்ண போறோம். அப்ப இருப்பது எல்லாம் ப்ரொபோர்ஷனேட்டா தான் உயரும். 543 might become 800, 850, 900. அந்த இன்க்ரீஸ் தான் ஒரு ஒரு மாநிலத்தோட இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதே லாஜிக் நம்ம பார்க்கும்பொழுது மேடம், இன்னைக்கு யூபி அவங்க கேட்பாங்க, இல்ல எங்களுக்கு அநியாயம் ஆயிடுச்சு, நாங்க எப்படி 50 லட்சம் பேருக்கு ஒரு எம்பிங்கிறீங்க, நீங்க 25 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. ஆனா இந்தியாவில் அவங்களும் பேசுறாங்க. சோ அமித்ஷாஜி அவர்கள் சொல்வது குறிப்பாக தென்னிந்தியால உங்களுக்கு பிரச்சனை யாருக்குமே இருக்காது, ப்ரோரேட்டா இன்க்ரீஸ். இது நேற்று ஸ்டாலின் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்திற்கு நேர் எதிர். அதைத்தான் நேத்துல இருந்து கேட்கிறோம், யார் சொன்னாங்க ஐயா, யார் சொன்னாங்க ஐயா, யார் சொன்னாங்க ஐயா?
மினிஸ்டர் எலெக்ஷன்ல நீங்க ஏதாவது தேர்தலை வியூகம் வகுப்பாங்க யாராவது கொண்டு வர போறீங்களா?
கடைசி கேள்வினா, கடைசி கேள்வி ஆனா எனக்கு வீகம் வகுப்பவங்க, எங்களுக்கு வீகம் வகுப்பவங்க 3 பேர். நான் உண்மை சொல்லலாம். முதல்ல தமிழ்நாட்டு மக்கள், அவங்கள்ட்ட போய் காது கொடுத்து கேட்கணும். ரெண்டாவது கட்சி தொண்டர்கள், அவங்க கீழ இருந்து மேல சொல்லணும். மூன்றாவது பத்திரிகை நண்பர்கள், மாறுபட்ட கருத்தா இருந்தாலும் எங்ககிட்ட ஆக்ரோஷமா நீங்க இந்த மாதிரி நடந்துக்கணும், மென்மையாவும் நடந்துக்கணும், எங்ககிட்ட கருத்து சொல்லணும். இந்த 3 பேர்த்துக்கிட்டே டச்சில் இருந்தா எப்பொழுதுமே ஒரு மனிதன் நிதானமா இருப்பான். சில இடத்துல நீங்க சொல்ற கருத்து பிடிக்காம இருக்கலாம், ஆனா 3 கருத்தையும் காது கொடுத்து கேட்டா அந்த 3 பேர் எங்க 450 கோடி, 500 கோடி, 300 கோடி, 180 கோடி, எனக்கு அமௌண்ட்ல தெரியாதுன்னு அதெல்லாம் கொடுக்கறதுக்கு எங்க பணம் இருக்கு?
நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல என்னுடைய குழந்தை மூன்றாவது மொழியா திராவிட மொழியில ஒண்ணு சம்ஸ்கிருதம் சொன்னீங்க, நார்த் இந்தியன் லாங்குவேஜ் ஃபோர்த் லாங்குவேஜா சொல்லி சமஸ்கிருதம் ஹிந்தி சொன்னீங்க.
ஹிந்தி ஆர் சான்ஸ்கிரிட் படிக்கணும்
அப்ப சமஸ்கிருதம் வந்து நார்த் இந்தியனுடைய பகுதியை தான் நீங்க பாக்குறீங்க.
இல்லைங்கண்ணா. இந்தியால எல்லா நிலப்பரப்புல இருந்தாலும் சமஸ்கிருத மொழி பேசுறவங்க கம்மியா தான் இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு நான் தொடர்ந்து சொல்வது, சமஸ்கிருதத்தை விட நம்முடைய தமிழ் மொழி தொன்மையும் பழமையும் ரொம்ப அதிகம். இதை யோகி ஆதித்யநாத் அவர்கள் காசி தமிழ் சங்கத்துல, முதல் தமிழ் சங்கத்துல யோகிஜி சொன்னாங்க, சிவபெருமானுடைய வாயிலிருந்து 2 மொழிகள் வந்துச்சு, தமிழும் சமஸ்கிருதமும். அவர் சொன்னது மித்தியாலஜி அடிப்படையில். ஒரு தொன்மையான மொழி, என்னுடைய தொன்மையான மொழி, முதல் தொன்மையான மொழி தமிழ் நான் கத்துக்கிறேன். அதே நேரத்துல இன்னொரு தொன்மையான மொழியும் என்னுடைய ஊரில் இருக்கும்பொழுது அதை பத்தியும் தெரிஞ்சுக்கிறங்கிற தப்பு இல்லையா? அதே போல ஹிந்தி, நார்த் இந்தியாவுக்கு போறீங்க, டெல்லி போறீங்க, பேசுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். பக்கத்து மாநிலத்துக்கு கண்டிப்பா போகத்தான் போறீங்க, உறவினர்கள், நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. பெங்களூர்ல அவ்வளவு பேர், திருவனந்தபுரத்து கொச்சின்ல இருக்காங்க, பாலக்காட்டுல அவ்வளவு தமிழர்கள் இருக்கிறாங்க. நம்மகிட்ட வந்து ஓட்டு போட்டுட்டு போறாங்க. அதனால ஒரு மலையாளம் கற்றுக்கொள்வது தப்பில்லைன்னா, நான் என்னுடைய சிந்தனையை பொறுத்தவரை நான் இன்னைக்கு 4 மொழி பேசுறேன், 5வது மொழியை பேச கத்துக்கிறேன். படிப்படியா 26 வயசு வரைக்கும் 2 மொழி தான் தெரியும். கத்துக்க முயற்சி பண்ணும்பொழுது மொழி கற்றுக்கிறது அப்படிங்கிறது சாகர வரைக்கும் செய்யலான்னு தான் நான் சொல்றேன். ஏன் பள்ளியோட நிறுத்துறீங்க? என் குழந்தைகள் 3 4 வளர்ந்துகிட்டே இருக்கும். நன்றிங்கண்ணா. Thank you for your time.